தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை இப்போ சொல்ல போகிறோம். தனுசு ராசிங்க பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சு மூன்றாம் இடத்துல சனி இருந்தார். அவர் இப்பொழுது நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக போக போகிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி போனாலும் உங்களுக்கு ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஒன்று போனால் ஒன்று வரும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் ஏழாம குரு, சப்தம குரு, ஏழாம் இடத்துல குரு வரும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நல்ல பலன் தான். அதுவும் உங்கள் ராசியாகவே தான் குரு. அவர் உங்கள் ராசியை ஏழாம் இடத்துலேருந்து பார்ப்பார். இது எவ்வளோ பெரிய விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், பயப்பட வேண்டாம். அது இல்லாமல் நான்காம் இடத்துல இருந்த ராகு மூணாம் இடத்துக்கு வருவது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்க போகிறார். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்துருந்தார். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் எல்லாமே பிரச்சனை கொண்டு வந்தார். அவரும் இப்போ விலகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அது நல்ல விஷயம்தான். அப்போது ஆகக்கூடி தனுசு ராசிக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுது. குடும்பத்தில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நிறைய விசேஷமான நிகழ்ச்சியில் கலந்துப்பீங்க. பயணங்கள் ஏற்பட்டுக்கினே இருக்கும். தடைப்பட்ட விஷயம்லாம் நல்லா தடை நீங்கி காரிய சாதனை புரிவீங்க. போட்டி பந்தயம் கலந்து வெற்றி பெறுவீங்க. வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகன லாபம் கிடைக்கும். புதிய முயற்சி பலிதம் கொடுக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். புதிய பொறுப்பு வந்து சேரும். இன்னும் அடிக்கட்டே போகிறேன்னு சொல்கிறீங்களா? இதெல்லாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதுதான் உண்மை. ஏழாம் இடத்துல இருக்கிற குரு கணவன் மனைவி உறவு பலப்படுத்துவார். கல்யாணம் ஆகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். அது இல்லாமல் சுபகாரிய முயற்சி யார் எது பண்ணாலுமே அது கண்டிப்பாக பலிதம் கொடுக்கும், நல்லது செய்யும். அடுத்ததாக ராகு பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கனால நிறைய தைரியத்தை கொடுப்பார். அசட்டு தைரியம், அசட்டு துணிச்சல்வம். இது எப்படி தெரியுமா? பின் பின்னாடி வர விளைவுகளை யோசிக்காமல் டக்குன்னு தைரியமாக இருக்கிறது, துணிச்சலாக போகிறது, பேசுகிறது, பேசிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுதான் அசட்டு துணிச்சல், அசட்டு தைரியம். அது உங்களுக்கு ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். பயணங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்லா கேட்டுங்க. நீங்கள் வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மூணாம் பண்றது விபத்து, விபத்து கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து போக்குவரத்து கிரகமாக ராகு பகவான். அப்போது வண்டி வாகனங்களை உங்கள் வண்டியாக இருந்தாலும் சரி, அடுத்த வண்டியாக இருந்தாலும் சரி, போகும்போது நீங்கள் ஓட்டும் போதும் அடுத்த ஒரு வாகனத்தில் நீங்கள் பயணிக்கும் போதும் கவனம் தேவை. கண்டிப்பாக இருக்கணும். பெருசாக ஒன்றும் வராது, இருந்தாலும் கவனம் தேவை. அது பார்த்துங்க. அது இல்லாமல் ஒன்பதாம் இருக்கிற கேது என்ன பண்ணுவார்? உங்களுக்கு இறை சக்தியை வழங்குவார். நீங்கள் இது நாள் வரைக்கும் வழிபட்ட தெய்வத்தோட அருள் இப்போ கிடைக்கும். சொல்லியிருப்பீங்க, சில பேர் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. விழுந்து வந்து கும்பிட்றேன், அந்த பகவான் கண் திறக்க மாட்டுறாரு, கடவுளுக்கு கண் இல்லையா, இப்படிலாம் கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயம் தான் இப்போ நடக்கும். கடவுளுக்கு கண் உண்டு, இப்போ கண் திறப்பார். நல்ல நேரம் வரும்போது தானே திறப்பார், அது வரைக்கும் முடிந்தார் இருப்பார். அவர் நீங்கள் படுற கஷ்டத்தை பார்க்கக்கூடாது, அதுக்கு தான் மூடியிருக்கார். உங்களுக்கு நல்ல நேரம் வரும்போது கண் திறப்பார். அப்போ உங்கள் பிரச்சனை நல்லா ஆகிடும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது தான் அவர் பார்ப்பார். அதுதான் உண்மையான விஷயம். எதுக்கு கஷ்டப்படும் போது இறைசக்தியுடைய விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க? இதுதான் அதுக்கு அர்த்தம். இரவு முழுதும் சாத்தியிருந்து காலையில் அந்த திரையை விளக்கும்போது அந்த தெய்வத்துடைய அருள் கிடைக்கும்போது நம்மளுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், பிரச்சனை எல்லாமே முடியும். அதுக்கு தான் அந்த விஸ்வரூப தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உங்கள் ராசிபதி குரு நல்ல விஷயமா பயிற்சி ஆகிருக்கிறனால எல்லா வகையிலுமே ஏற்றத்தை கொடுப்பார். லாபகரமான போக்குவாக தான் இருக்கும் எல்லாமே. இது பண்ணாமே லாபமாக தான் இருக்கும். உங்களை பார்த்து எல்லோரும் பொறாமப்படுவாங்க. அப்படி தான் நடக்க போகுது. பாருப்பா, கஷ்டப்பட்டுனே தான் வீடு வாங்கிட்டான், வண்டி வாங்கிட்டான், நல்ல ப்ரொமோ வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சிச்சு, தொழிலில் நல்லா லாபமாக இருக்கான், வியாபாரத்தில் அங்கங்கே பிரான்ச்சு வேறு ஆரம்பிக்கிறான், நல்லா இருக்கான், அப்படி தான் சொல்லுவீங்க. அப்படி தான் கேட்க போகிறீங்க. தனுசு ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே இப்படி தான் இருக்க போகிறீங்க. எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறீங்க. இன்னும் தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள் இன்னும் அமோகமாக இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பாக. தனுசு ராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். புத்திர புத்திரனுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க, படிப்பிலேயே சாதிச்சு காட்டுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்டு வருது பாருங்கள், அதெல்லாம் கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. குழந்தைங்களாம் மனப்பாடமாக சொல்லி ஏதோ ஒரு துறையில் சாதித்து கின்னஸ் ரெக்கார்டில் வந்துடுவாங்க. அதெல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களாக தான் இருக்க போகிறாங்க. அதில் பிறந்த குழந்தைங்களாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெரியவர்களுடைய தொடர்பு கிடைக்கும், பெரிய மனுஷங்க நட்பு கிடைக்கும். அடிக்கடி ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க, போகக்கூடாத கோயிலெலாம் போயிட்டு வருவீங்க, பார்க்க முடியாத தெய்வங்கள்லாம் பார்த்துட்டு வருவீங்க. அதனுடைய சக்திகள்லாம் உங்களுக்கு வெளிப்படும், உங்களை வந்து சேரும். அடுத்ததாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுவாங்க, அந்த மாதிரி செஞ்சு முடிப்பீங்க எந்த வேலையாக இருந்தாலும். அது கண்டிப்பாக நடக்கும். இதனால் வரைக்கும் சோம்பலாக இருந்தவங்களும் சுறுசுறுப்பாகிடுவீங்க. இப்படி நல்லது பண்ணிட்டு வந்தாலும் அர்த்தாசிரம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு துன்பமான விஷயங்கள், துயரமான விஷயங்கள் கொடுப்பார். அது என்ன வகையிலன்னா, அதுதான் சொன்னேன், வீடு வாங்கியிருப்பீங்க, வீடு வந்து வராமல் இருந்திருக்கும், வந்திருக்கும். இருந்தாலும் அதில் கொஞ்சம் சிக்கல், இந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா அந்த ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும், நம்ம பார்க்காம வாங்கியிருப்போம், இது மாதிரிலாம் இருக்கும். அந்த சிறு சிறு தொல்லைகள் கொடுப்பார். அது முன்னமே சொன்ன மாதிரி வண்டி வாங்கியிருப்பீங்க, வாகனம் வாங்கியிருப்போம், புதுசாக வாங்கியிருப்பீங்க, அது நீங்கள் பார்க்காம வாங்கியிருப்பீங்க. அப்போது அதில் சிறு சிறு தொல்லைகள், பிரச்சனைகள், நஷ்டங்கள் வரலாம். இது மாதிரிலாம் சனி பகவான் பண்ணுவார்.
அதே மாதிரி நட்பு உறவுலையும் பண்ணுவார், தாயார் வழி உறவுலையும் பண்ணுவார், தாயாரோட உடல்நிலையும் பாதிப்பார், இது மாதிரிலாம் செய்வார். நாலாம் இடத்துக்கு வந்த சனி அவருடைய வேலையை கண்டிப்பாக செய்வார். இருந்தாலும் அது பெரிய செலவுகளுக்கு வராது. குருவுடைய பார்வையாலும் குருவுடைய அருளாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்க்கப்படும். இது மாதிரிலாம் பண்ண போகிறார். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது நிறைய குரு வழிபாடு இருக்கணும். குரு தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் குரு, இவங்களாம் வழிபட்டு வரலாம். குருவுக்கு குருவாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான், சுவாமிமலை முருகன் சொல்லுவாங்க, அங்கே போய் அவர் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. ஏதோ ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் கற்றுக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் அடுத்த வருடம் புதுசாக ஏதாவது கற்றுக்கிறது நல்லது. அது மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. குருவை மதிக்கணும், அவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். நிறைய குழந்தைங்களுக்கு, இல்லாத குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். அனாதை குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கள். உங்களுடைய குரு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தா நிறைய நல்லது செய்யுங்க. அவங்கள மதித்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தனுசு ராசிக்கு மிக மிக எதிர்பார்த்து காத்திருந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாம் பெறக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. இதுதான் உண்மையான விஷயம். அதை நீங்கள் அனுபவித்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.